காசு அனுப்புனா அவன் வந்து ஜொலி பண்றதுக்கும், ஏன்னா மாப்பிள்ளை காசு அனுப்புறான்னு நடந்து போற தூரத்தை ஆட்டால போறதுக்கும், கூட்டாளி மார் வீட்டுக்கு கிஃப்ட் எடுத்துட்டு போறதுக்கும், வீட்டை கட்டின வீட்டை உடைச்சி மறுபக்கம் திருப்பி கட்டுறதுக்கும் செலவழிச்சிட்டு இருந்தா இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயமா இருக்கும். அப்ப கணவன்மாருடைய வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியை மனைமா, ஆனால் அந்த மனைமாருக்காக செலவழிக்க, ஆனால் அவங்களுக்கு விளங்குது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க அவங்களோட கூட இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். கூட இருக்கும்னு எதிர்பார்த்தா வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடாது. அப்ப இந்த ஒரு நிலையில கணவனுடைய பிரச்சனை என்ன என்கிறத பெண்கள் உணர்றதில்லை, பொம்பளை ஆம்பளையிலும் சொல்றதில்லை. ஏன்னா அவர் வெளியே வந்து அவனை அவனோட கஷ்டத்தை அவன் ஒய்ஃப்ட்ட சொன்னா ஒய்ஃபோ தாங்கிக்க மாட்டா, தேவையில்லாமல் அவன் டென்ஷன் ஆகிட்டு இருப்பான். அவன் என்ன நினைக்கிறான்னு, ஏண்ட பிரச்சனை இவட்ட சொல்லி இவட இவையே ஒரு பிரச்சனை, அதுக்குள்ளே இவட்ட நாம பிரச்சனை வச்சு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆகிறத விட, சரி நம்மளோட கஷ்டம், நம்மளோட சோகம், நம்மளோட பிரச்சனை, நம்ம வர்ற அவமானம், நம்மளோட இழிவுகள் எல்லாம் அப்படியே முகத்தை தொடச்சிட்டு வலி அசடு வழிகிறதை காட்டிக்கொள்ளாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டு நாங்கள் இருப்போன்ற நிலையில அவங்க இருக்கிறாங்க. இப்படி நிறைய ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கையை அவங்க கல்யாணம் முடிக்க முந்தி அவங்ககிட்ட இருந்த அந்த ஆண்மைங்கிறதும் ரோசம் எல்லாம் இழந்து வைத்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மனைவிமார்க்கா. இதை மனைவிமார் மட்டுமில்லை, பிள்ளைகளும் உணர்ந்து கொள்ளணும். பாப்பா வெளிநாட்டில் இருக்கிறார், காசு அனுப்புறாருன்னு கண்டபடி செலவழிக்கிறதும், நீங்கள் அவங்களோட லைஃப்பை பாருங்க. நீங்கள் போடுற டெனிம் எவ்வளவுக்கு வாங்கினது, பாப்பா போடுற கல்சானை எவ்வளவுக்கு வாங்கினது, நீங்கள் போடுற டவுஸ் ஷூ எவ்வளவுக்கு வாங்கினது, பாப்பா போடுற செருப்பு எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க, ஒய்ஃபுக்கு அவர் வாங்கி கொடுத்த நகையுடைய விலை என்ன, அவர் போடுற உடுப்போட விலை என்னங்கிறத நீங்கள் பார்த்தா அவர் வாழ்றது வந்து உங்களுக்காக உங்களுக்காக ஒரு தியாகத்தினால் இருக்கிறாருங்கிற விஷயத்தை புரிஞ்சு கொள்ள, இந்த புரிஞ்சு கொள்ளாத காரணத்தினால தான் அவர் எங்களோட இரக்கம் இல்லை, அவர் எங்களோட ஈடுபாடு இல்லை. நீங்கள் உங்களுக்காகத்தான் அவங்க வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டை கட்டாயமாக புரிஞ்சு கொள்ளணும். அப்படி புரிஞ்சு கொண்டா தான், அதுதான் அல்லாஹ் சொன்னது என்னன்னு கேட்டால், நேசத்தின் அடிப்படையில் பாசத்தின் அடிப்படையில் கணவன் மனைவி உறவு இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். நேசத்தின் அடிப்படையில் பாசத்தின் அடிப்படையில் இருந்தால் மாப்பிள்ளோட கஷ்டம் என்னன்னு பொம்பளை விளங்கணும். அப்படி விளங்குனா அவன் மேலே மாப்பிள்ளை மேலே உள்ள இறக்கத்தில் பார்த்தா, பாவமே இவ்வளோ கஷ்டப்படுறாரு, இவ்வளோ பிரச்சனையோட வந்திருப்பாரு, அவருக்கு இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ தெரியாதுன்னு பார்த்தா மாப்பிள்ளை மேலே ஈடுபாடு வரும். அவருக்கு என்ன கஷ்டம், அவர் ஹாயாக இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறாரு, அங்கே போய் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, ஏசியில் இருந்து வேலை செய்கிறாரு, இந்த மாதிரி அவருக்கு என்ன கஷ்டம்னு நினச்சி பார்த்தா அந்த நேசம் எல்லாம் உடஞ்சி போயிடும்.